அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. ஆரணி மாநகரம் டி. ஆனந்தன் நாடக அமைப்பாளர். இன்று வைகாசி மாதம் 16ஆம் நாள் வெள்ளிக்கிழமை 20/5/2025. இன்று நமது நாடக மன்றங்கள் எந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். நமது ரோஜா நாடக மன்றம். ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கண்ணமங்கலம் அடுத்த இரும்புலி ஆனைக்கல். கண்ணமங்கலம் அடுத்த இரும்புலி ஆனைக்கல் என்ற கிராமத்தில் இன்று இரவு ரோஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது புனிதா நாடக மன்றம். புனிதா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வடாகரம். வடாகரம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டிவனம் டு மரக்கோணம் ஈசிஆர் ரூட்டில் போனீங்கன்னா வடாகரம் என்ற கிராமத்தில் புனிதா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடக மன்றம். இளஞ்சிட்டு நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அத்தியாங்குப்பம். அத்தியாங்குப்பம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்தவாசி போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. அத்தியாங்குப்பம் என்ற கிராமத்தில் இன்று இரவு இளஞ்சிட்டு நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சாலை சங்கீதா நாடக மன்றம். சாலை சங்கீதா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கொடைக்கல் கொண்டாபுரம். கொடைக்கல் கொண்டாபுரம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சோளிங்கர் போய் கேட்டிங்கன்னா கரெக்டாக சொல்லுவாங்க. கொடைக்கல் கொண்டாபுரம் என்ற கிராமத்தில் சங்கீதா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது ரோஜா நாடகமன்ற புதிய வாகனம் டிராவல்ஸ் வாழ்த்து தெரிவித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்கள் ரோஜா நாடக மன்றத்தின் சார்பாக அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை.